வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. கரிகால் பெருவளத்தான் கால் வச்ச மண்ணுல, அதாவது கரிகால கல்லணைய கட்டண அந்த மண்ணுல, அதாவது கரிகால நீர் மேலாண்மைக்காக கல்லணைய கட்டண அந்த மண்ணுல, அதாவது அங்க பெரிய அணை கட்டுறதுக்கு வசதி இருந்தாலும் பெரிய அணை கட்டாம தடுப்பணை கட்டின அந்த மண்ணுல நின்னுட்டு ஒரு குடிகாரன், அந்த ஒரு நீரை பாதுகாக்கிறவன், அந்த குடிகாரங்கிறத கூட அவர் தாங்க சொல்லுவாரு, நாங்கள் குடியினர்கள், குடி குடின்னு. அப்பேற்பட்ட குடிக்கு சொந்தக்காரனான இந்த குடிநீர் பாதுகாப்பு ஆளர் என்ன சொல்றாருன்னா, நீரின்றி அமையாத உலகு, இதை நினைவில் வைத்து பழகு, உலகு பழகு, அமையாது வைத்து நீரின்றி நினைவில். இப்படி ஒருத்தன் ஒன்னே கால் மணி நேரம் பேசு பேசுன்னு பேசி ஆத்து ஆத்துன்னு ஆத்தி இருக்கிறான். அவன் பேரு தான் எஸ் பி சீமான். அவர் ஆத்துனத கேக்குறீங்களா? கேட்டுருங்க.
இங்கே இருக்கிற உண்மையிலே பல பைத்தியங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பைத்தியங்கள் அல்ல, பைத்தியமா தெரிகிறவர்களுக்கு வைத்தியம் பார்க்க வந்த வைத்தியர்கள் என்பதை சீமானுக்கு என்ன ஆயிற்று? மரத்தோட பேசிக் கொண்டிருக்கிறார், அதற்கு ஓட்டா இருக்கிறது என்கிறார்கள். நான் சொன்னேன், மரத்துக்கிட்ட என்னுடைய ஓட்டு இல்ல, மரத்துக்கிட்ட என்னுடைய உயிர் இருக்கு, அதனால அதோட பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன ஆயிடுச்சு? போய் தண்ணி இருக்கு, ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு போடுகிறார்கள். தாய் ஓராண்டு தான் பால் ஊட்டினான், ஆனால் இன்று வரை என்னுடைய தாய் பாசு பால் ஊட்டி கொண்டிருக்கிறார். அப்ப பால் ஊட்டிய தாய்க்கு பாசத்தோடு மகன் நன்றி செலுத்த வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த மாட்டுக்கான மாநாடு. இந்த தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீருக்கு என்ன வாக்கா இருக்கு? தண்ணீர்கிட்ட என் வாக்கு இல்ல, எங்க எல்லாருடைய வாழ்க்கை இருக்கு, அதனாலதான் தண்ணீருக்கு மாநாடு. நாம் என்ன செய்கிறோம் என்பதை அவர்களுக்கு புரியவில்லை. நான் என் தம்பி என் தங்கைகள்கிட்ட சொன்னேன், நான் போட்டி அவருக்கு அவருக்கு மாமே, அவருக்கு அவருக்கு மாமே அப்படின்னு. எங்களுக்கு நோ காம்படிஷன் இந்த வேர்ல்டு. யாருமே எங்களுக்கு இந்த உலகத்துல போட்டி இல்லை. நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு அருகில் வரவே இவர்களுக்கு இன்னும் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாகும்.
சீமான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு மற்றவர்கள் வருவதற்கே அரை நூற்றாண்டு ஆகிவிடும். அதை ஏத்துக்க முடியாத நாங்கெல்லாம், நான் உட்பட எல்லாருமே என்ன சொல்றோம்னா, அவன் ஒரு பைத்தியக்காரன். என்ன சொல்றான்னா, I am not பைத்தியம், I am வைத்தியன் ஆஃப் the பைத்தியம். என்ன சீமான் பண்றாரு? மாடுகளுக்கு ஒரு மாநாடு. மாடுகளுக்கு என்ன வாக்கா இருக்கு? மாடு கிட்ட என் வாக்கு இல்ல, ஆனா பால் இருக்கே, கறி இருக்கே, மாடு கிட்ட இருக்கே அப்படின்னு பாடுறாரு. நின்னு கோரி வர்ணம் அப்படி பாடல, அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. மாட்டை இவரை நேசிக்கிறதுக்கு காரணம், இவங்க அம்மா இவருக்கு ஒன்லி டென் மந்த்ஸ் தான் பால் குத்தாங்கோ, அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் மாடுதான் பால் குத்துன்னு இருக்கே, அந்த மாட்டுக்கு நன்றி சொல்ல போறாரே. என்னடா அது வித்தியாசமா இருக்கு? நீ காசு கொடுத்த பால் வாங்குற, அதுக்கு நன்றி சொல்ற. ஆனா நீ பால் வாங்குறதுக்கு உன் நம்பிகள்லாம் காசு கொடுக்குறாங்க, அவங்கள கிரீஸ் டப்பான்னு சொல்ற? அம்பிட்டு நன்றி உள்ளவருங்க சீமான். இப்ப மாட்டை விட்டுட்டு காட்டுக்கு வந்துருவோம். அவ்வளவு பெரிய காடு கிட்ட போய் பேச முடியுமா? அதனால ஒத்த மரத்துக்கிட்ட போய் பேசுறாரு. ஏன் பேசுறாரு? ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். அதனால ஒரு மரத்துக்கிட்ட போய் பேசுறாரு. எது எந்த மரம்? இவரு வைக்காத மரம், யாரோ வச்சு எப்போ நல்லா அதுவா வளர்ந்த மரம். என்ன மரம்? சௌக்கியமா சோறு போடுறாங்களா? ஐ மீன் உரம் போடுறாங்களா? நல்லா இருக்கியலா? ஏதாவது பிரச்சனை கிச்சனை இல்லையே? தண்ணி எல்லாம் நேர நேரத்துக்கு கிடைக்குதா? இப்படி ஒரே பக்கம் நின்னீங்கன்னா சுகர் கிக்கர் வந்துரும். அப்பப்போ வாக்கிங் எல்லாம் போயிட்டு வாங்க. ஆஹ் காலையில எந்திரிச்சது கொஞ்சம் எக்ஸசைஸ், கைய காலெல்லாம் ஆட்டி எக்ஸசைஸ் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. அப்புறம் சாயங்காலம் ஒரு டீயை குடிச்சு போட்டு, ஒரு மீன் ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சு போட்டு அப்படியே அக்கடான்னு மெதுவா வாக்கிங் போயிட்டு வாங்க. அப்புறம் எல்லா மரத்துக்கிட்டையும் அரசியல் பேசுங்க. சீமான் நம்ம கிட்ட பேசுறாருன்னு ஒரு ஆள் கூட நமக்கு வேண்டி பேசுனது இல்லடா. ஆனா பாரு நம்ம அண்ணன் சீமான் பேசுறாரு, நம்ம ஓட்டு போட்டு அவருக்கு தான் போடணும். உடனே பக்கத்துல இருக்கிற மரம் பரிதாபமா சொல்லும், பாரு நம்ம எல்லாம் ஓட்டு போட்டோம்னா கண்டிப்பா அவரு ஜெயிப்பாரு, ஆனா நமக்கு தான் ஓட்டு இல்லையே. உடனே பின்னாடி இருக்கிற மரம் பொடனிலேயோ அவர் சாத்தி சாத்திட்டு, ஏண்டா அவன் ஜெயிக்கிறதுக்காகவா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான், அதுக்காகவா நம்ம கிட்ட எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறான்? ஆடா அவன் ஜெயிக்கணும்னு நினைச்சா மக்கள் கிட்ட தானே போய் பேசுவான், நம்ம கிட்ட பேசுறானா பணம் கொடுக்கறதுக்கு தானே. அவன் ஒரு டிஃபரெண்டான பிச்சைக்காரன்டா. மாடுகளுக்கு மாநாடு நடத்துகிறேன் ஐம்பது லட்சம் ரூபா ஆகும். ஆஹ் மரங்களுக்கு மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறேன் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா ஆகும். இப்படி ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மாநாடு நடத்தி அந்த பணத்தை என்ன நமக்கா கொடுக்க போறான்? அவனுக்கு தானே, அவன் குடும்பத்துக்கு தானே. பேசாம போய் காத்தா காத்தடிக்கும் போது ஆடுங்கடா போங்கடா. நம்ம காத்தடிக்கும் போது ஆடுறோம்ல, அதத்தான் கண்ணதாசன் அன்னைக்கே விலாவரியா அழகா சொல்லியிருக்கிறார். கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடி அசைந்ததா? இத கேட்ட ஸ்கூல் பசங்கெல்லாம் வாந்தி வந்ததும் வாய் திறந்ததா, வாய் திறந்ததால் வாந்தி வந்ததா அப்படின்னு பாட்டை மாத்தி பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எங்க விட்டோம்? எங்க ஆஹ் மரம் மரம். இப்படி மாட்டையும் காட்டையும் காமிச்சு காசு ஆட்டைய போட்ட சீமான் இப்ப தண்ணிக்குன்னு வந்திருக்கிறாரே, அதுல ஆட்டைய போட்ட காசை வச்சு தண்ணி வாங்கி குடிச்சுக்கினாரே, இப்ப தண்ணிக்காக பேச போறாரே. அதுவும் எங்க பேசுறாரு அதுதான் முக்கியம். தஞ்சை மண்ணுல இருந்து பேசுறாரே, அதுக்கு அவரு சொன்ன காரணம் இருக்கே காரணம். அவரு பிறந்த மண்ணு ராணமானபுரம், சிவகங்கை மானட்டம். அங்க ஏன் பேசாம இங்க வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்னா, அது அவரு பிறந்த ஊரே, இது அவரு திங்கிற ஊரே, அதனாலதான் இங்க வந்து இந்த இது பேச வந்திருக்கிறாரு. அப்படி பேசிட்டு கம்முன்னு போயிருந்தா பிரச்சனையே இல்ல. திருப்பியும் பழைய பீத்த கதையை இழுத்து விட்டுக்கிறாரு. யானை யானை என்ன ஒண்ணுச்சாமா, மாடு கட்டி போரடிச்ச மாலாடு என்று சொல்லி ஆனை கட்டி போரடிச்ச வம்சம் இது. வயல்ல விளைஞ்சதையெல்லாம் யானைய வச்சு அடிச்சு நெல்லாக்கி ஊர்ல என்னைக்காவது ஒரு நாள் அந்த ராஜாக்கு போர் அடிச்சா போருக்கு போவாரு. அதுவும் போர்ல போய் என்ன பண்ணுவாருன்னு ஏற்கனவே சொல்லி இருக்கிறாரு சீமான். ஜெயிச்ச நாட்டுல கொடிய நாட்டுனா நாடு சீமானோடது. அங்க போய் பொம்பளைய பொறுக்கிட்டு வந்திருக்காங்க பொறுக்கி பசங்க. இத நாம சொல்லலைங்க, சீமான் சொன்னது. அதாவது இவரோட முன்னோர்களான பொறுக்கி மன்னர்களை பத்தி சீமான் சொன்னது. அப்படி பொம்பளைகளை பொறுக்க போருக்கு போனாங்கல்ல, எப்படி தெரியுமா போனாங்க? அறுபதாயிரம் யானை.
அறுபதனாயிரம் யானைகள். அந்த யானைகளுக்கு உணவு, அதை பராமரிக்க பாகன், அந்த யானைகளின் மீது நின்று போர் செய்ய போர் வீரர்கள், அவர்களுக்கு உணவு, பயிற்சி. இந்த அறுபதனாயிரம் யானைகளையும் கப்பலில் ஏற்றி கொண்டு போய் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்றிருக்கான் என் பாட்டன் அரசேந்திரன். சண்டையே போட கிடையாது. ஒரு இடத்துல அறுபதனாயிரம் யானையை வரிசையா நிக்க வச்சு அறுபதனாயிரம் யானை மேலையும் ஏறி வாளும் வேலேந்தி நின்னா குதிரைப்படையில நிக்கிறவன் என்ன நினைப்பான் பாருங்க, கற்பனை செஞ்சு பாருங்க. அறுபதனாயிரம் யானை அப்படி கால் அப்படி தட்டுன உடனே முன்னங்கால தூக்கி அப்படி தும்பிக்கைய தூக்கி புளிர்னா எல்லா பயிலும் கீழே போட்டு கறி அரசேந்திரா எங்களை விற்று. அவன் போர்லாம் செய்ய வேண்டிய யானை ஏறி மிதிச்சே பூரா பயிலையும் நசுக்கி கொண்டிருக்கும். பல பேர் பயந்து காலில் விழுந்து வணங்கினவன் தான். அப்பேற்பட்ட வீர பரம்பரையில வந்தவங்க.
எது அறுபதாயிரம் யானை? கணக்கு போடுங்க. எங்க ஊர் கோயில் திருவிழாக்கு நாலு யானை வந்தாலே நாலு ஊரு நடுநடுங்கி போயிடும். அறுபதாயிரம் யானைய தூக்கிட்டு அசலூருக்கு போயிருக்கிறாரு மன்னர். அதுவும் கப்பல்ல. ஒரு யானை ரெண்டு டன்னு கிட்ட வரும்னு சொல்றாங்க. அறுபதாயிரம் இன்டூ ரெண்டுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன்னு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன்னு யானை வெயிட் மட்டும்தான். அப்ப அந்த யானைக்கு போடுற கவசம் எவ்வளவு வரும்? ஆஹ் யானை மேல உட்கார்ற அந்த அம்பாரிக்கு எவ்வளவு வெயிட் வரும்? ஒவ்வொரு யானைக்கும் ரெண்டு பாகனுங்க. அது போக யானைக்கு ஃபுட்டு கையோட எடுத்துட்டு போகணும். அதுவும் போக கப்பலு. அன்னைக்கு என்ன கரண்ட் கப்பலா இருந்துச்சு? காத்து கப்பல் தானே இருந்துச்சு. இத்தனை கஷ்டப்பட்டு போனவங்க நாலஞ்சு பொம்பளையத்தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. நாம சொல்லலைங்க, எஸ்பி சீமான் தான் சொன்னாரு. இப்ப இதுல என்ன விசேஷம், இது எதுக்கு நீ பேசிட்டு இருக்கிறேன்னு கேக்குறீங்களா? இந்த இளவெடுத்த கதைய இந்த இளவெடுத்தவன் இருபதாயிரத்து இருபதாவது தடவை சொல்றான். ஆனா அதை கேட்டு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க ஏதோ புதுசா கேக்குற மாதிரியே கைய தட்டுறாங்க. என்ன டேய், ஒருத்தன் கூட காமன் சென்ஸ்ல யோசிக்க மாட்டீங்களாடா?
முதல்ல இத்தனை பேர்த்த கூட்டிட்டு போக முடியுமா? ஏதோ எழுதி எழுதுனவன் போக்கத்தவன் இப்படி என்னென்னமோ எழுதி வச்சிருக்கிறான். அந்த புலவனுங்க தான் புழுகி புகழ்ந்து தள்ளுவாங்கன்னு தெரியுமில்ல. அவங்க ஏதாவது உருப்படி எழுதியிருக்காங்களா? எல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டா எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் தான் பொய்ன்னு சிம்புதேவன் படத்தையே புடிச்சு காமிச்சு போட்டார்ல. அந்த படத்தை பார்த்துதான் எல்லாம் உளுந்து உளுந்து சிரிச்சிங்களே, நூறு நாளுக்கு மேல ஓடுச்சே. அந்த படத்தையெல்லாம் பார்த்துட்டும் எப்படா இவன் சொல்றது எல்லாம் நம்புறீங்க? சரி விடுங்க, அது உங்க பிரச்சனை. ஆஹ் நம்ம வந்து தண்ணீர் மாநாட்டுக்கு போயிடலாம். ஆஹ் நீரின்றி அமையாது உலகு, நினைவில் வைத்து பழகு. வெறும் ரெண்டு கதையை தாங்க நம்மளால பேச முடியும், அதுக்கு மேல பேச முடியாது. ஏன்னா அவன் ஒன்னே கால் மணி நேரம் புளிக்க வச்சிருக்கிறான். பெரும் அணை நினைச்சிருந்தா கட்டியிருக்கலாமாமா. அந்த கிறுக்கனுங்களுக்கு அவ்வளவுதாங்க அறிவு. சீமான் கிறுக்கனுக்கு அப்படித்தாங்க அறிவு. பெரும் அணையெல்லாம் மலைக்கு நடுவுல தாங்க கட்டுவாங்க, தடுப்பணை தான் ஊருக்குள்ள கட்டுவாங்க. ஊருக்குள்ள வந்து பெரும் அணை கட்டணும்னா ஊரே மூழ்கி போயிடும். அதெல்லாம் மலை அடிவாரம் மலையோரம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலதான் கட்ட முடியும். ஏன்னா மலைகள் தான் அணையையும் சேர்த்து தாங்கி பிடிக்கும். இங்க வெறும் தடுப்பணை, கல்ல போட்டு மூணா பிரிச்சிருக்காரு. ஒன்னா வர்றது மூணா பிரிஞ்சு மூணு பக்கம் போங்க. அதுக்காக தான் கரிகாலன் நான் அதை கட்டினா அப்படி. அது ஒரு மிகச்சிறந்த வேலையும் கூட. அதெல்லாம் நமக்கு தெரியும். அதை ஏன் நீ பேசுறேன்னு கேட்டா, நான் தான் தண்ணிக்கு வேண்டி பேச வந்திருக்கேன், எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க. இந்த தண்ணிக்கு வேண்டி யாரும் இது வரைக்கும் பேசுனதே இல்ல. தாயை பழிச்சாலும் தண்ணிய பழிக்காதன்னு நம்ம ஊர்ல பல பேர் பல தடவை பேசி கேட்டிருப்போம். ஏதோ இவன் தான் புதுசா நினைவில் வைத்து பழகுன்னு நம்ம கிட்ட சொல்றான். தண்ணி அரசியலை பத்தி இந்த பண்ணிக்கு என்னங்க தெரியும்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீரை பகுத்து பார்த்தவங்க நம்ம. ஆனா ஆயிரம் வருஷமா நீரை தொட்டு கூட பார்க்க முடியாம போன இனமும் நாம தான். அம்பேத்கருடைய முதல் போராட்டம் அந்த தண்ணியை தொட்டு பார்க்கணுங்கிறதா தான் இருந்தது. ஏண்டா ஊர் கொலை ஏது, சேரி கொலை ஏது, பிசி கொலை ஏது, எஸ்சி குளம் ஏதுன்னு பிரிச்சு வச்சிருந்ததெல்லாம் உனக்கு தெரியாதா? அந்த குளத்துக்குள்ள ஆடு மாடு பன்னி நாய் எது வேணா குளிக்கலாம், ஆனா ஒரு மனுஷன் தொற்றக்கூடாது. இந்த வரலாறு எல்லாம் இந்த நாய்க்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இதை எழுதி வச்ச சாஸ்திரத்து மேலதான் இவன் மூத்திரத்தை பெஞ்சிட்டு போனதா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தான். இவனுக்கு இதெல்லாம் தெரியாம இல்லைங்க. ஒன்னா இவன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கதையை பேசுவான், இல்லைன்னா இப்பத்துக்கு வந்துருவான். இந்த இடையில நடந்த எந்த விஷயத்த பத்தி இவன் பேச மாட்டான். இதை இவன் பேசக்கூடாதுன்னு தான் அவங்க பேமெண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம பேசிக்கிட்டும் இருக்கிறான். ஏற்கனவே இதை பத்தி எல்லாம் பேசின பெரியாரையும் சேர்த்து நான் பேசுறேன், அதுக்கு பேட்டா எச்சா கொடுப்பியா அப்படின்னு கேட்டு வாங்கி பேசிக்கிட்டு இருக்கான். இவன் மரத்துக்கு வேண்டி மாட்டுக்கு வேண்டி நீருக்கு வேண்டி எல்லாம் பேசல, இவனுக்கு வேண்டி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு வேண்டிதான் இத்தனையும் பேசினான்னு தெரிஞ்சே இழிச்ச வாய் கூட்டம் முன்னாடி உட்காந்து கையை தட்டிட்டு இருக்குது. அவன் பேசுறத சும்மா கேட்காதீங்க, திருப்பி ரெண்டே கேள்வி கேளுங்க.
மாடுகளுக்கு மாநாடு முப்பது லட்சம் எதுக்கு? காடுகளுக்கு மாநாடு ஐம்பது லட்சம் எதுக்கு? இப்ப நீருக்கு மாநாடு போடுறியே, மாநாட்டுல எல்லாம் பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ற, மிச்ச பணத்தை மட்டும் பதுக்கி வச்சுக்கிற. இந்த மாநாட்டுலதான் புதுசா ஒண்ணு பண்ணிருக்க, பிபிடி பிரசன்டேஷன் பண்ணிருக்க. அந்த பிபிடி பிரசன்டேஷன் பார்த்து பேசிட்டு இருக்கான்ல, அவனை பத்தி நாம பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.